இந்த வாராகிக்காக நீ ஒரு 3 நிமிடம் ஒதுக்குவாயா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகும் நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டதால் தான் இப்பொழுது துணிச்சலோடு இந்த உண்மையை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இத்துணை காலமாக இந்த தாய் உன்னோடு தான் இருக்கிறாளா இல்லையா என்ற உண்மை தெரியாமல் தவித்தாய். என்ன நடந்தாலும் என் தாய் என் கண்ணுக்கும் மட்டும் புலப்படவில்லையே என்று யோசித்து யோசித்து உன் மனதில் நிம்மதியை இழந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது இந்த தாயானவள் யார் என்பதை உனக்கு நிரூபிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நமக்கு ஏற்படும் இன்னல்களை தாண்டி நீ உனக்கான உண்மையான உறவை இங்கு அடையாளம் காணும் நேரம் வந்து விட்டது. என் பிள்ளையே, எதுவுமே இங்கு மாறவில்லையே. என் வாழ்க்கை மட்டும் அப்படி இருந்து கொண்டு இருக்கின்றதே. என்னை சுற்றி உள்ளவர்களால் மட்டும் எனக்கு நன்மையும் தீமையும் ஒன்றும் நேர்ந்து விடவில்லை. நான் எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றேனோ அப்படியே தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்கவே வேண்டாம். நீ செய்யும் முயற்சியும் விஷயமும் எண்ணமும் என்னை ஒட்டித்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ எதற்காக பயப்படுகிறாய்? அனைத்தும் உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கும் இந்த வாராகியை பார்த்து விட்டாயே, அதன் பிறகும் உனக்கு வெற்றியை தராமல் இருப்பேனா? நீயே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்காக இந்த தாய் வந்திருக்கும் போது உன் மனம் எதற்கும் பயப்படவே வேண்டாம். காலங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதில் கவலைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. இனி அந்த கவலைக்கெல்லாம் நான் இடம் கொடுக்கப் போவதில்லை. என் தங்க பிள்ளையே, உனக்கு வெற்றியின் வாசத்தை சுவாசிக்க நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த நேரம் உனக்கானதாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த நேரத்தில் நீ இப்பொழுது மகிழ்வான தருணத்தை அடைவதற்கு இங்கு தயாராகிவிட்டாய். உன் வேண்டுதல் பலித்து விட்டது. உன் காத்திருப்புக்கான பலன் இப்பொழுது கிடைத்து விட்டது. எங்கே நமக்கானது நடக்காமல் போய்விடுமா என்று யோசித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் எண்ணத்திற்கெல்லாம் காலமும் நேரமும் கைகூடி வந்து இழந்து விடுவோமோ என்று நினைத்ததையெல்லாம் நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நெருங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. உன் மனதை குழப்பிக்கொண்டு இருக்காதே. என் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் மற்றவர்கள் என்னை இங்கு தவறாக அல்லவா புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அவர்கள் அப்படித்தான் என்று நகர்ந்து கொண்டு இரு. நம் கைகளில் 5 விரல்கள் இருந்தால் 5 விரல்களும் ஒன்று போல் இருந்தால் நம்மால் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது அல்லவா? அதுபோல் எண்ணிக்கொள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கின்றார்கள் என்று. அவர்கள் அப்படி இருந்தால்தான் நம் வளர்ச்சியை எட்ட முடியும். ஏனென்றால் நிறைகளும் குறைகளும் மற்றவர்களால் தானே கண்காணித்து சொல்ல முடியும். குறைகளை மட்டுமே சொல்கிறார்களே என்று யோசிக்காதே. நம்மை அப்படி உற்று நோக்கி கொண்டு இருக்கின்றார்கள். நம்மை விட அவர்கள்தான் நம் மீது அக்கறையாக இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொள். என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் நான் தந்துவிட்டேன் என்று நினைக்க வேண்டாம். இந்த சோதனைகளையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வைப்பதற்காக, உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் தந்து கொண்டு இருக்கின்றேன். இனி வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். உனக்கான வாழ்க்கையினை நான் உனக்கு தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் இங்கு பதற்றமே அடையாதே. காலங்கள் கழிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் சரி, நீ அதை மட்டுமே நம்பிக்கொண்டு ஐயோ எனக்கான காரியம் நடக்காதோ என்று எண்ண வேண்டாம். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் உன் உறவினை தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் உண்மையான உறவினை உனக்காக நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றி உன்வசமாகத்தான் மாறப்போகிறது. நடப்பதையெல்லாம் நீ பார்த்து கொண்டே இரு. அமைதியாக கடந்து செல். நிச்சயம் உனக்காக நான் இருக்கின்றேன் என் தங்கமே. நீ நினைத்தது தான் இங்கு பலிக்கும். நான் உனக்குள்ளே தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.